ஃப்ரெண்ட்ஸ், saragadi ka aasai இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து மனோஜ் வந்து ஒரு மீட்டிங் போடுறாருங்க. மீட்டிங் போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்கிற டைமில் இங்கே மனோஜோட தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வராங்க. என்னத்துக்கு என்ன இங்கெல்லாம் வர சொன்னீங்கன்னும் போது உடனே ரோகிணியும் இங்கே வராங்க. இல்லை, வீட்டில் முத்தும் மீனாவாக இருக்கிறாங்க, அவங்க எதிர்க்க நம்ம எதையும் பேச முடியாது. சரி, இப்போ நான் ஒரு பிளான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுக்கங்க. நான் வந்து நைட்டுக்கு போய் பேசுவேன். இந்த பையன் இந்த வீட்டில் இருக்கணும் வானான்றவங்க வந்து நீங்கள் எல்லாமே வானான்ட்டு நீங்கள் கையை தூக்கணும். நானும் ரோகிணியும் கையை தூக்குவோம். இந்த பையனை அப்படியே நம்ம வீட்டை விட்டு அனுப்பிடலாம். இந்த பையன் இருக்குது ரொம்ப டார்ச்சலாக இருக்குது, தூங்க விட மாட்றான், எப்போ பாரு டான்ஸ் ஆடிக்கின்னு ஏதாவது வந்து ரூமெல்லாம் தட்டின்னு இருக்கிறான், நீ என்ன சொல்கிறன்னும் போது சரின்ட்டு இவங்க எல்லாம் பிளான் பண்ணிடுறாங்க அந்த இடத்துலையா. ஏன்னா ரோகிணியோட குழந்த தான் இந்த வீட்டில் இருக்குதுன்ட்டு யாருக்குமே தெரியாது, அது ரோகிணிக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு அவங்களோட வீட்டுக்காரே அவங்க குழந்தைய வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்றதுக்கு எப்படியெல்லாம் பிளான் போடுறாரு பார்த்தியா. ஐயோ, அந்த இடத்துல ரோகிணி வந்து அப்படியே மனசு கஷ்டமாயிட்டு நிற்கிறாங்கங்க. ரோகிணியால் உண்மையும் சொல்ல முடியல, வீட்டுக்காரர்கிட்டே நடிக்கவும் முடியல. எப்படி தான் இது போக போகுதுன்னே தெரியலங்க. ஆனால் பார்க்கும் போது அந்த குழந்தைய பார்க்கும் போது ரொம்ப பாவமாக இருக்குது. அவன் இதே வீட்டில் இருக்கிறன்றவங்க வந்து லைக் பண்ண.